கட்ட வண்டி கட்ட வண்டி அந்த வந்த வண்டி
கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி
நானும் தெரிஞ்ச வண்டி நாகரிகம் அந்த வண்டி ஓட்ட வண்டி ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்டா உடனே கமந்த மாமா
ஓட்ட வண்டி விடுமாமா மாட்டிக்கிட்ட அம்மாடிதாமா
வருது
ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது.
ருக்குமணிய பின்னால உட்கார வச்சு
ருக்குமணியே பின்னால உட்கார வச்சு
ருக்குமணிய பின்னால உட்கார வச்சு.
மதுரை டவுனையெல்லாம் அழகா சுத்தி வருவேன்.
மச்சான் பேரு மதுரை, நின்னு பாரு எதிரு.
மச்சான் பேரு மதுரை, இந்த பாரு எதிரே. மச்சான் பேரு மதுரை, ரெண்டு பாரு.
Thank you.
நல்லா பாருங்க,
நன்றி.
நம்மளை பொறுத்த வரைக்கும் டயத்தை கிப்பட் பண்ணணும்னா டயத்தை கரெக்டாக கிப் பண்ணிடணும்.
ஆமா
மிஸ்டர் பவதாரணி, மிஸ்டர் என்னது
சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க
அண்ணனா, என்ன விடிய விடிய விரட்டி கடைசியில் செனக்கழுதையா போச்சு.
சொல்லுங்க மாமா.
ஆமா, அதான் நல்லா இருக்கு. நான் ஒன்று கேட்பேன், தப்பா நினைக்க கூடாது, எதுவும் வருத்தப்படக்கூடாது.
இல்ல no billing. I I know I know.
அதெல்லாம் உண்மைதான். மானம் சூடு சொரணம் இருந்துச்சுன்னா வாழ முடியாது.
நாடகத்துக்கு வந்த அன்னைக்கே உதுத்துட்டு எல்லாத்தையும்.
அது அப்படிலாம் சொல்லாதீங்க.
Thank you.
நான் உங்களை லவ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
இப்படி வாயை பார்த்தா தான் எனக்கு வாம்பிட்டு வருது.
வாய பார்க்காத.
என்ன லவ்
துணியை போட்டு போட்டுனா தான் சரியா வரலாம்.
அப்படின்னா என்ன
ஓவரை நடிக்காத, கொடுக்குற நூற்றம்பது ரூபா சம்பளத்துக்கு எரிச்ச முசரா வருது. லவ்னா அவங்களுக்கு என்னன்னு தெரியாதா?
தெரியாது. எப்படி இருக்கும்?
இப்படி நடிக்கிற பொம்பளையில பார்த்தா தான் பயமா இருக்கு எனக்கு. லவ் எப்படி இருக்கும்னா இப்படி இருக்கும்.
எப்படி இருக்கும்?
ஆ ஆமோட பார்த்துருக்கீங்களா?
ஆ பருப்பு வடை பார்த்துருக்கேன்.
ஆ அந்த மாதிரி இருக்கும், பொசு பொசுன்னு இருக்கும்.
ஆமா, மாவு எடுக்கும் போது சப்பட்டையா இருக்கும், எண்ணெயில போட்டோன்னு புஷ்ஷுன்னு வந்துடும்.
ஆமா வடை மாதிரி இருக்கும் லவ்.
ஆ
கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஓட்டை வடை சீசிக்கு வந்துடும்.
ஓட்டை யார் போடுவா?
கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் யாரும் நாங்கள் தானே ஓட்டை போடுவோம். ஓட்டை போடுறது நாங்கள் தானே.
ஆ சரி சரி.
பொதுவாக நாடகம் முடிஞ்சதுக்கப்புறம் நாடக அமைப்பாளர் என்ன செய்வாங்க?
என்ன செய்வாரு?
நம்மளை கூட்டிகிட்டு போகும்பொழுது வெறும் வயித்தோட கூட்டிகிட்டு போவாங்களா?
ஆமா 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 ஆ ஆமா, நேற்று அறந்தாங்கி பக்கம் தான் நாடகம், நானும் பார்த்தேன்.
ஏதாவது வாங்கி கொடுத்து தான் கூட்டிகிட்டு போவாங்க. உண்மையில அறந்தாங்கி பக்கம் நாடகம், இதெல்லாம் நடந்த சம்பவம். இந்த ஒரு வாரமாக எங்களுக்கு அறந்தாங்கி பக்கம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
முடியல அது.
இப்போ இதெல்லாம் வாழ்க்கையில் சில விஷயங்கள் எங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களை தான் மேடையில் நாங்கள் சொல்கிறது.
கண்டிப்பா.
மாமா வேளாங்கண்ணி மாமா நாடகம், அறந்தாங்கி பக்கம் நாடகம்.
ஆமா ஆமா.
நாடகத்தை முடிச்சுட்டு காலையில் வண்டியில் எல்லாரும் வரும்பொழுது கொஞ்சம் அசந்துட்டேன். புது பையன் இருந்தா புது பையலா தேனிப்பட்டி புதுப்பட்டி.
தேனிப்பட்டி புதுப்பட்டி.
ஆமாம், அங்கே வண்டி நிப்பாட்டியிருக்காங்க. லேசாக கண்ணு முழிச்சு பார்க்குறேன், வண்டியில் ஒரு பைபிளையும் காணோம்.
ஏன்?
அம்புட்டு இறங்கி சாப்பிட போயிருச்சுங்க.
ஓ ஆ
சரி போகிறதும் போது என்னை எழுப்பிட்டு போயிருக்கணுமா இல்லையா?
ஆமா, நீங்க எந்திரிக்கல, அசந்துட்டீங்க.
ஆ அசந்துட்டேன்.
உங்களுக்கு.
சரிப்பா, அது அசதியில் யாருக்குமே எந்திரிக்காது, அதான் எந்திரிக்காது.
அசதியில உங்களுக்கு எந்திரிக்கல, நீங்க எந்திரிக்கல.
சரி, நல்ல தூக்க வழக்கம் எனக்கு அப்பேன், நல்ல அப்பேன். நல்ல தூக்க அசதியில் எந்திரிச்சு பார்த்தா ஒரு பயமும் காணோம்.
ஆ
சரியான பசி, என்னால் பசி தாங்க முடியல.
ஆமா
சரி எங்கேயாவது ஒரு ஹோட்டலில் இறங்கி சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் மாமா வந்ததுக்கப்புறம் காசு வாங்கி கொடுத்துருன்னு சொல்லி ஒரு ஹோட்டலுக்குள்ளே நுழைஞ்சிட்டேன்.
ஆமா, கொடுத்துக்குருவோம். ஆமா, இது ரெண்டு கேமரா.
அது என்ன ஹோட்டல்மா? சும்மா சொல்லு.
தேனிப்பட்டி புதுப்பட்டியில
அண்ணன் நல்லா க்ளோஸ்அப் எடுத்துக்கோங்க. தேனி புதுப்பட்டி அந்த ஹோட்டல்.
காலையில கூட பார்த்துட்டு வந்தேன் அந்த ஹோட்டலை.
நான் சொல்லுமா,
தேனிப்பட்டி புதுப்பட்டியில சக்தி ஹோட்டல்.
நல்லா க்ளோஸ்அப் பண்ணிக்கோங்க. அந்த ஹோட்டல்கார்ட்ட இதை போட்டு காட்டணும்.
சப்ளையர் பேரு குமார் அண்ணன்.
ஆ விளக்கமாக பிய்ய போகுது, என்னைக்கு பிய்ய போகுதுன்னு தெரியல. அந்த ஹோட்டலில் இறங்கி ரெண்டு ஆமோட ஆர்டர் பண்ணேன்.
Thank you.
Supplier கொண்டு வந்து வச்சாரு.
அதானே ஒரு வேலை.
வடையை பிச்சு பார்க்குறேன், உள்ள மசுரா இருக்கு.
ஆ சரி.
எனக்குனால ஆத்திரம் தாங்க முடியல.
இல்ல, அதாவது ஒரு ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இப்ப பெண்களே தன்னை மறந்து வேலை பார்க்கும் போது வீட்டுல சமைக்கிற சமையல்லே ரெண்டு மூணு முடி விழுகுது.
உண்மையிலே பெண்கள் பூரா தன்னை மறந்து தான் வேலையை பார்க்குறாங்க.
ஆமா,
என்னைக்கு மெகா சீரியல் வந்துச்சு அதோட அவங்க எல்லாத்தையும் மறந்துட்டாங்க.
மறந்துட்டாங்க.
ஆமா,
அந்த மாதிரி தன்னை மறந்து விழுந்திருக்கும் முடி.
அது உண்மைதான். இப்ப நீங்க சொன்னது போல ஒரு முடி விழுந்திருந்தா எடுத்து போட்டு நம்ம சாப்பிடலாம்.
ஆ வந்துருக்கலாமே.
இப்படி கொத்தா இருந்துச்சு.
கொத்தா எதுல இருந்து விழுந்துரும்?
அதுலதான் எனக்கு ஒரு சந்தேகம். சப்ளையர் கூப்பிட்டீங்க, வாப்பா, ரெண்டு ஆமோடைக்கு தான்டா காசு கொடுத்தேன், ரெண்டா மசூர் அடைக்கா காசு கொடுத்தேன், ஆமோடையை கொண்டு வந்து வைக்க சொன்னா மசூர் அடையை கொண்டு வந்து வச்சிருக்கீங்க, என்னடா ஹோட்டல் வச்சு நடத்துறீங்க? ஏ ஓனர் யாரையா ஓனரை கூப்பிடா அப்படின்னு சப்ளையர் உடனே சார் சார் கோபப்படாதீங்க.
ஓனர் பேர் என்னமோ
ஏன் சார் கோபப்படுறீங்க? வடையை கொண்டு வந்து வச்சது நான் தான்.
ஆமா,
ஆனா அந்த வடையை போட்ட மாஸ்டர் உள்ள இருக்காரு, நீங்க உள்ள போய் கேளுங்கன்ட்டார்.
நியாயமான கேள்வி, நியாயம்.
இது நியாயம் தானே? அவர் மேல கோவப்படுறது தப்பு அப்படின்னு சொல்லி வடையை எடுத்துட்டு கோவமா உள்ள போய் பாக்குறேன். பெரிய வயித்தெரிச்சம்மா.
அங்கேயுமா?
இந்த வடை போடுறாருல மாஸ்டரு, அவருக்கு ஒத்த கை கிடையாது.
ஆமா.
ஆனா ஒத்த கை இல்லைனாலும் இந்த மனுஷன் உழைச்சி சாப்பிட்றாரு இல்லையா, அதை நினைக்கும் பொழுது ரொம்ப பெருமையா நினைக்கிறேம்மா.
எப்படிங்க ஒத்த கையை வச்சு எப்படிங்க வடை போட்டாரு?
எவ்வளவு அழகா வடை போட்டார் தெரியுமா?
எப்படி?
மாவு எடுக்க சத்து நடிக்க எண்ணெய் சட்டிக்குள்ள போட, மாவு எடுக்க சத்து நடிக்க எண்ணெய் சட்டிக்குள்ள போட.
என்ன வடை?
ஆமை வடையை இப்படித்தான் போட்டிருக்காரு.
ஆமா வடையை எடுத்து அக்கல்ல அடிச்சார்.
ம், காலையில யாரும் வடை தின்ன மாட்டீங்க.
ஆமா வடையை எடுத்து அக்கல்ல அடிச்ச மனுஷன் உளுந்த வடையில ஓட்டை எப்படி போட்டார்?
இந்த டவுட் எனக்கு இருந்துச்சு. ஒரு மணி நேரம் இதுக்காக வெயிட் பண்ணி பார்த்தேன், உளுந்த வடை எப்படி போறாருன்னு. எவ்வளவு அழகா உளுந்த வடை போட்டார் தெரியுமா?
எப்படி இழுத்துக்கிட்டார்?
மாவு சட்டியை எடுத்துக்கிட்டார். முத ஆமை வடை போடும் பொழுது வேட்டி இங்க இருந்துச்சு.
ஓ கீழே.
ம், அந்த உளுந்த வடை போடும் பொழுது இங்க இருக்கிற வேட்டி அப்படியே எடுத்து இப்படி பல்ட்ட இப்படி கழிச்சுக்கிட்டாரு.
நல்ல மனுஷன்.
இப்படி பல்ட்ட கழிச்சுக்கிட்டாரு.
சரி, அகட்டிக்கிட்டார்.
கப்பையை அகட்டிக்கிட்டாரு. மாவு எடுக்க சட்டு நடிக்க எண்ணெய் சட்டிக்குள்ள போட, மாவு எடுக்க சட்டு நடிக்க எண்ணெய் சட்டிக்குள்ள போட.
ஓட்டை விழுந்துச்சா? ஓட்டா
இனிமே நாங்க போய் அந்த கடையில வராதீங்க.
வடை சாப்பிட்டு வேணாம்னா விடுங்கப்பா. சரி, உங்களை நான் லவ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
பண்ணுங்க கேட்போம்.
லவ்வை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது எப்படி காதலன் நான்?
எக்க வைக்காத. Hello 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 hello. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா நான் இங்கு சௌக்கியமே. இறங்கிக்கிட்டே இருக்கு. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. உண்டான காயம் என்றும் தன்னாலே மாறி போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே.
என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உங்கள் மேனி தங்காது செந்தேனே. எந்த காதல் என்னவென்று சொல்லாமல் ஏந்த ஏந்த அழுகை வந்தது. என்ன சோகம் உன்னை ஆக்கும் என்றென்றும் போதும் அந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே காவலாக்கும் சாமியே நானும் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனும் நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா? சுபலாளி லாளி லாளி லாளியே அபிராமி லாளியே லாளி லாளியே ஓ லா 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 லா.
இருந்தா.